புதனை ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு தை மாதத்திலிருந்து எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான வழியெல்லாம் பிறக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த மாத கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, தன பாக்கியத்தில் பணத்தை அள்ளித்தர இருக்கிறார் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும், அதே மாதிரி இந்த மிதுனத்தில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எப்போவுமே இந்த மிதுன ராசி அன்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படக்கூடியவங்க, ஒரு வேலைக்கு பல வேலை கற்று வைத்திருக்கக்கூடியவங்க. ஒரு வேலை எனக்கு இந்த வேலை தான் தெரியும், மற்ற வேலை எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு உங்கிற வார்த்தையே இடம் இல்லை. எல்லா வேலையும் கற்று தெரிந்து வைத்திருக்கக்கூடியவங்களாம் இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. நீங்கள் பார்த்த உறவுகள் வகையில் அப்படி தான் இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு மூன்றாவது பாவத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு 8ஆம் இடத்துல மறைந்திருக்கிறார். 8ஆம் இடத்துல ராசிநாதன் புதனும் இணைந்திருக்கிறார். சூரிய பகவானும் புதனும் 8ஆம் இடத்துல இருப்பது கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தை மாதத்தில் ஒரு சிறப்பான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ஆட்சி இனி கொடிக்கட்ட பறக்க போறீங்க. கல்வியில் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்க போது நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு அடியும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். மற்ற மாணவர்கள் மத்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மதிப்பு உயர்ந்த மாதிரி இருக்கும். சூரியனும் புதனும் ஜாதகத்தின் அடிப்படையில் 1, 7, 8 ஆகிய இடத்துல இருக்கும் நிலையில் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். இந்த மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் இரட்டிப்பு டிகிரி, அதாவது 2 டிகிரி வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். எழுதுகின்ற படிக்கின்ற அனைத்து விஷயங்களிலுமே நீங்கள் மேன்மை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. சூரிய பகவானும் புதனும் 8ஆம் இடத்துல இருந்து 2 இடத்தை பார்ப்பதனால தன பாக்கியம் கூடி வரப்போகுது. உங்களை சுற்றி இருந்த அனைத்து இருளும் இனி மறைய அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த அந்த இருள் மறைந்து ஒரு வெளிச்சமான வாழ்க்கையை நீங்கள் இனி வாழ போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்தில் நல்ல ஒரு வெளிச்சம் கிடைக்க போகுது. இறைவனோட அருள் பரிபூரணமாக இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். 2ஆம் இடம் என்பது உங்களுடைய சமுதாயத்தில் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு மனிதனாக இனி நீங்கள் வாழ போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம்.
ராசியில் செவ்வாய் வீண்டு இருப்பதாலும் 4ஆம் இடத்துல இருந்தாலும் சிலருக்கு அவரது குடும்பத்திலையும் தாய் வழிகளை மூலியமாகவும் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும். அதே மாதிரி பிள்ளைங்கக்கிட்டையும் சின்ன சின்ன தகராறுகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். அதனால் வீண் வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. வீண் பிரச்சனைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு குடும்பத்தில் உங்களுடைய தாய்க்கிட்டையும் உங்களுடைய பிள்ளைங்கக்கிட்டையும் பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட சின்னதாக வார்த்தைகளை விட்டிங்கன்னா அது பெரிய பிரச்சனையாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இதனால் உங்களுடைய நிம்மதி குறைந்த மாதிரி இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய தாயோட உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. ஏன்னா சின்ன சின்ன குறைபாடுகள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் இருக்கும் வீட்டில் கூட ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைமு பராமரிப்பு பணியெல்லாம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. புதிய வீடு கட்டுவதற்கான யோகமும் இருக்கிற வீட்டில் ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி ஒரு யோகமும் இந்த டைமு அமையும். ஏதாவது ஒரு சின்ன சின்ன செலவுகள் இந்த டைமு ஏற்படும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த மிதுன ராசி அன்பர்கள் விரிய செலவாக ஆகிறத விட கொஞ்சம் சுப செலவுகளாக நீங்கள் மாற்றிக்கிறது ரொம்பவும் நல்லது. 4ஆம் இடத்துல செவ்வாய் பார்ப்பதனால எந்த ஒரு விஷயத்திலையுமே கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட வேண்டாம், கோபமும் பட வேண்டாம், கொஞ்சம் நிதானமாக இருங்க. எந்த இடத்துல என்ன காரியம் செய்தால் நம்ம சாதிக்க முடியும் அப்படிங்கிறத யோசித்து திட்டமிட்டு செய்தீங்கன்னா நிச்சயமாக இந்த தை மாதம் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு சிறப்பாக அமையும். இதே செவ்வாய் 7ஆம் இடத்துல பார்த்து இருக்கிறதுனால 7ஆம் இடத்துக்கான அதிபதி 12ஆம் இடத்துல இருந்தாலும் 7ஆம் இடத்தை செவ்வாய் பார்த்தாலுமே புதிய தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா அதில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதுவும் கூட்டாளர்களாக சேர்ந்து தொடங்குனீங்க அப்படின்னா அந்த தொழில் சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். பகலெல்லாம் கடினமாக உழைச்சிட்டு இரவு நேரங்களில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வாக்குவாதங்கள் பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் நிதானமாக இருங்க. உங்களுடைய கூட்டாளர்களே உங்களை ஒரு சில டைம்லாம் பழி வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாதீங்க, கொஞ்சம் நிதானமாக இருங்க. இந்த டைமு பெரிதுபடுத்தி எந்த ஒரு விஷயத்தையும் பேசுனீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளையும் வாக்குவாதங்களையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுடைய கூட்டாளர்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக இருங்க. உடன் பிறப்புகளாலையும் அதே மாதிரி உங்களுடைய கூட்டாளர் வர்க்கத்திற்கிட்டையும் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசிக்கோங்க. நீண்ட நாட்களாக பழகிய உங்களுடைய நண்பர்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு உதவிகரம் நீட்டுவாங்க. அதற்கான வாய்ப்பு உங்களுக்கு அமையும். அதே மாதிரி அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு, கார்ப்பரேட் துறையில் இருக்கிறவங்கெல்லாம், இதில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். சிறப்பான பலன்களை இந்த மாதத்தில் நிறைய கிடைக்கும். அந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. அதே சமயம் நெருப்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க, குறிப்பாக பெட்ரோல், டீசல், பட்டாசு தொழிற்சாலையில் இருக்கிறவங்க, கேஸ் நிறுவனத்தில் இருக்கிறவங்க, கெமிக்கல் தொழிற்சாலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். இந்த மிதுன ராசி அன்பர்களை இந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி நீண்ட நாட்களாக சின்ன சின்ன கடன் பிரச்சனையில் இருந்தவங்களாம் அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதம் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இருக்கின்ற பொருள், கிடங்குகள் இதெல்லாம் வைத்திருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா ரொம்ப கிடங்குல போட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பொருள்கள்லாம் கொஞ்சம் சேதமடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கிடங்குகள் வைத்திருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. 8ஆம் இடத்துல ஆவியாக இருக்கக்கூடிய சூரியன் புதனை பார்க்க இருக்கிறார். செவ்வாய் சூரியனை பார்ப்பதனால அவசர கோணத்தில் வாக்கு கொடுப்பதனால கெட்ட பெயர் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் அவசரப்படாதீங்க. இந்த டைமு கொஞ்சம் நிதானமாக இருங்க. நீங்களே ஒரு சில டைமில் உணர்வீங்க, நம்ம அவசரப்பட்டு வாக்கு கொடுத்துட்டோமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சில டைம்லாம் நீங்களே உணரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி இந்த டைமும் கொஞ்சம் கெட்ட பேர் வரத்துக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் நிதானமாக இருங்க. எதையுமே அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுமே இந்த டைமும் எடுக்க வேண்டாம். அதேமாதிரி பேசும்போது கூட ஒரு முறைக்கு பல முறை யோசித்து பேசுங்க. மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து புரிந்து செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல பெயர் உங்களுக்கு வரும். பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வரி கட்ட வேண்டிய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. ஏதாவது கெட்ட பழக்க வழக்கங்கள், ஏதாவது ஒரு அபரிவிதமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சட்டத்துக்கு புறமான விஷயத்தில் ஏதாவது நண்பர்களோ யாராவது உங்களுடைய உறவுகளோ ஈடுபடுற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்கக்கிட்ட அந்த சவகாசத்தை கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கெட்ட விஷயத்தில் பழக்கம் உள்ளவங்களால் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபடுறவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நீங்கள் நல்லது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 7ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்ப்பதனால கடன், நோய், எதிரிகளால் பிரச்சனை, சட்ட வழக்கு துன்பங்கள், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. எதிரிகளோட சூழ்ச்சி வலையில மாட்டிக்காமல் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது மிதுன ராசி அன்பர்களே. சனி பகவானும் 6ஆம் இடத்தை பார்ப்பதனால இடமாற்றம் வரும். ஒரு சிலர்லாம் இருக்கிற வீட்டை விட்டுட்டு வேற எங்கேயாவது குடிபெயரலாமா அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வருவீங்க. ஒரு சிலர்லாம் வேலை செய்கிற இடத்துல கூட இந்த வேலையை விட்டுட்டு நம்ம அந்த வேலை செய்யலாம், நமக்கு தான் அந்த வேலையும் தெரியுமே, அந்த வேலைக்கு போய் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற ஒரு எண்ணம் இந்த டைமு மேலோங்கும். அதே மாதிரி வெளிநாடு வெளியூருக்கு போகக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. அங்கு பணியாற்றும் நபர்கிட்ட நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கும். அரசு வேலைக்காக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த டைமு தேர்வு எழுதுனீங்க அப்படின்னா நல்ல ஒரு அரசு வேலையே கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. ஏன்னா சுக்கிர பகவான் ராகு பகவானுடன் இணைந்து சுக்கிர பகவான் உச்சம் பெற இருக்கிறார். அதனால் ஆண்கள் மூலமாகவும் பெண்களுக்கும் இந்த டைமு பார்த்திங்கன்னா ரொம்ப ஏதாவது ஒரு உதவிகரமாக இருப்பாங்க. ஆணாக இருந்தால் பெண்கள் மூலமாகவும், பெண்ணாக இருந்தால் ஆண்கள் மூலமாகவும் ஏதாவது ஒரு உதவி கிடைக்கும். அதனால் உங்களுடைய வாழ்க்கை தரமே படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். ராகுவோட சுக்கிரன் அமர்ந்திருப்பதனால பயணங்கள் செய்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். எங்கேயாவது வெளியில் போகலாம், ஆன்மீக பயணங்கள் போகலாம், தீர்த்த யாத்திரை எங்கேயாவது போகலாம், பெருமாள் சன்னதிக்கு எங்கேயாவது போகலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக பிளான் போட்டு வச்சுருந்துருப்பீங்க. அதெல்லாம் சின்ன சின்ன தடைகள், இடையூறுகள் அப்பப்போ வந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அந்த வெளியூர் செல்வதற்கான ஒரு யோகமெல்லாம் வாய்ப்பெல்லாம் தேடி வரும். வண்டி வாகனம் தொடர்பாக சில பேர்லாம் தொழில் தொடங்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக தொடங்குங்க, நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். சுக்கிரன் கேதுவோட பார்வை இருக்கிறதுனால மனைவி, பாட்டி, தாத்தா இவங்களுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா அந்த ஆலயத்திற்கு சென்று சனிக்கிழமை தோறும் பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. Thank you.